ஆப்த நமஸ்காரம். Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில் இடமில்லை, அருள் இல்லாருக்கு எவ்வளவு இடமில்லை என்பது சான்றோர் வாக்காகும். சரிங்களா? பணசக்தி பெருக நம்ம என்ன பண்ணணும்? நல்லா கவனிங்க, ரொம்ப அற்புதமான விளக்கம் இது. குரு சிஷ்யத்திற்கு பரம்பரையாக கற்றுத்தரப்படுகிறது. முதலில் பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்மள்ட்ட போகுது. கவனிச்சுங்க, பல் விளக்காம முகம் கழுவாம பணம் யாரும் கொடுக்கக்கூடாது. 4 பேர் பார்க்க எண்ணக்கூடாது, 4 பேர் பலர் முன்னில் பணம் எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையும் யாரும் காட்டக்கூடாது. கணவனையும் உடல் தேகம் செஞ்சு குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. எண்ணெய் கையோட பணத்தை கொடுக்கக்கூடாது. பெட்டு கடியை பணத்தை வைக்கக்கூடாது. தலவான் கடியை வைக்கக்கூடாது. சட்டையில் வச்சு பணத்தை தொங்க விடக்கூடாது. பிட் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது. சட்டையில் பணத்தை தூங்கக்கூடாது. புரண்டு படுக்கிறீங்கள, அப்போ மகாலட்சுமி போடுற மாதிரி ஆயிரும். ஆச்சுங்களா? கையில் எழுதுனா கடன் தானாக வந்துவிடும். ஆச்சுங்களா? இது மாதிரி பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்ம விட்டு போகுது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பணம் வருதோ அந்த பணத்தை சாப நிவர்த்தி பண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு கடை வச்சுக்கிறீங்க, அந்த காலையிலேருந்து வரக்கூடிய பணத்தை வைத்திருந்து அந்த பணத்தை நம்ம வீட்டில் கொண்டு வந்து சாப நிவர்த்தி பண்ணி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் நமக்கு என்ன தேவையோ அதை இன்னொரு பக்கம் வச்சு எடுத்துகிட்டு போனால் பணம் பெருகும், உங்களுக்கு விரைய செலவு வராது. ஆச்சுங்களா? அதே போல் எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினால் அந்த கடனை கட்டிவிடலாம். எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டி கட்டினா சீக்கிரம் அசலை கட்டலாம். ஆச்சுங்களா? பணத்தை சக்தி பெருகக்கூடிய தெய்வத்தில் மகாலட்சுமியில் ஞானலட்சுமி தான் ஸ்ரீ ஞானலட்சுமி தலை சிறந்தது. பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நம்மள்ட்ட இருந்து கொடுங்க விடாது. ஆனால் எல்லா லட்சுமிகள் பார்த்தீங்கன்னா பணம் வரும் போகும். ஆனால் ஞானலட்சுமி பணத்தை கொடுத்து கொண்டிருக்கும், நமக்கு விரைச்சல் வராமல் பணத்தை பெருக்கி கொண்டிருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையும் பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் வீட்டில் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு ஒரு 20 நிமிஷம் செய்யுங்க, உங்கள் வீட்டில் பணம் தங்கும். இதெல்லாம் மகாலட்சுமி பொட்டின்னு ஒன்று இருக்குது, பொக்கிஷன் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் முக்கியமான பொருள் வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி உள்ளே வைங்க. அதுக்கு உண்டான வேலை செய்ய மகாலட்சுமி கொடுப்பார்கள். இது ஒரு மெத்தேட் இருக்குது. இது இல்லாமல் பணசக்தி பெறுவதற்கு ஓம் நமோ நாராயணாயன் மந்திரத்தையும் பணசக்தி கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும். சேண்டல் ஆயில் நம்ம உடம்புல பூசிக்கொள்ள வேண்டும். ஆச்சுங்களா? தேங்காய் எண்ணெயில் விளக்குப்படுத்த வேண்டும். ஆச்சுங்களா? வெள்ளிக்கிழமை சுக்கிர நாள், சுக்கிர ஓரையில் ஆதி நாதத்தை பயன்படுத்தினால் அந்த சுக்கிரோட கதிர்வீச்சு பூமியில் வீசக்கூடியது திருப்பதி. ஆச்சுங்களா? அப்போ அந்த திருப்பதியில் பிரபஞ்சத்திலிருந்து சுக்கிர கதிர்வீச்சு திருப்பதியில் விழுகுது. அதுபோல் நாம் இருந்த இடத்திலேயே ஆதி நாதத்தை பயன்படுத்தினால் அந்த சுக்கிர கதிர்வீச்சு நம் உடம்பில் உள்ளே செலுத்திவிடும். அதனால் நமக்கு பண சக்தி பெருகும். அப்போ பண சக்தி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி பெருமாள் மந்திரத்தை நாம் ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும். ஆச்சுங்களா? இது இல்லாமல் ஒரு கடை நீக்கிறோம். ஆச்சுங்களா? கடை நீக்கணும், எல்லாத்துக்கும் வருமானம் வரணும் சார். காலையிலேருந்து கடை நீக்கிச்சு வருமானம் இல்லை. எப்பொழுதுமே நெகட்டிவான வாசி பேசக்கூடாது. விதியை மதியவனால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவான். அதாவது ராவணன் சொல்லுவான், விதியை என் மதி கொண்டு வெல்வேன்கிறார். அதே வாசகத்தை கிருஷ்ணர் சொல்றாரு, விதியை விதிக்கப்பட்ட விதியை மாற்றக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அவர் சொன்ன ஐடியா பிரகாரம் போரை செய்ததால் தான் அர்ஜுனன் ஜெயிக்க முடிஞ்சுது. அப்போ எல்லாத்தையும் விதிக்கப்படுவது நம்ம ஜாதக பிரகாரம் இன்னைக்கு கடையை நீக்கிறோம், இன்னைக்கு வருமானமே இல்லை என்றாலும் உங்களுக்கு வருமானத்தை நிச்சயம் கொடுக்கும். அதுதான் மதி, குருவோட ஞானம். என் குருவோட குரு 3000 வருடம் ஒளி இருக்கிறார். அவர் என் குருக்கு ஆதிநாம் மற்ற கற்றுக் கொடுத்து அதை நான் உபதேசம் பெற்று மக்களுக்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். உலகம் உய்ய பாடுபடுதல் வேண்டும். யாராவது சொன்னால் கேட்பாங்க, எல்லாம் தெரியும், யாருக்கும் தெரியாது. ஒரு கடை நீக்கிறோம், கடை நீக்கணும்னா கடை கூட்டியாச்சு. கூட்டி முடித்தவுடன் ஒரு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பன்னீர், கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு 6 முறை கையிலேயே இந்த தண்ணியை அப்படியே கரைக்கணும். அந்த மஞ்சத்தூளை கல்லுப்பு கரைக்கணும். தொலைச்சிட்டு கடையும் கடை வாசப்படியிலையும் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு 21 முறை தெளிக்கணும். அது தெளிச்சுட்டு நீங்கள் தீக்குச்சி விளக்குப்படுத்தக்கூடாது. தீக்குச்சியில் விளக்குப்படுத்தினா தெய்வங்கள் வரவே மாட்டார்கள். அப்போ மண் சுட்டி விளக்கில் பருத்தி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு காமாட்சி விளக்கில் பருத்தி அதுக்கு ஏதான பூ வச்சு நீங்கள் வேண்டுங்கள். அப்போ அவங்க நம்பி தான் கடையை நீக்கியிருக்கேன், எனக்கு வருமானத்தை கொடுன்னு சொன்னால் உங்களை தினந்தோறும் உங்கள் கடை நிச்சயமாக தடையில்லாமல் வியாபாரம் நடக்கும். இது அனுபவம் உண்மை. பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். என் வாக்கு இறைவன் வாக்காகும். உண்மை, இது அனுபவம் உண்மை. ஆச்சுங்களா? இப்போ ஏன் ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லுங்க, ஏன் மந்திரம் சொல்லக்கூடாதா அப்படி என்றால், ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் எங்கே சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி வந்துடுவாங்க. மகாலட்சுமி பெருமாள் வந்த இடத்துல விநாயகர் வந்துடுவார். ஏன்னா விநாயகருக்கு குரு யாரு அப்படின்னா பெருமாள். ஆச்சுங்களா? அப்போ விநாயகர் வந்துட்டான்னா 33 கோடி தெய்வம் வந்துடும். அப்போ நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவங்க அனுகிரகம் செய்வார்கள். உங்கள் கடையில் வாசமான பத்தியை தெளிய பெருத்துங்கள், பன்னீர் தெளிச்சு விடுங்க, வாசமான பத்தியை பெருத்துங்கள். நீங்கள் இறைவனமும் தெய்வத்திடையும் பிரார்த்தனை செய்து நீங்கள் வேலையை தொடங்குங்கள். ஒன்றுக்கு தினசரி உங்களுக்கு தடையில்லாமல் உங்கள் கடைக்கு வேலை வந்து கொண்டிருக்கும்.
இது இல்லாமல் தெய்வத்துக்கிட்ட கேட்கும் பொழுது 4/9/10/2024 யாரும் ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது இக்கணம் என்று கேட்பதில்லை. நான் கடை நீக்கியிருக்கேன்ப்பா, எனக்கு நல்ல வருமானத்துக்கு கிடைக்கிற அளவுக்கு தாங்கள் இக்கணமே கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும் பொழுது, ஒவ்வொரு பிரார்த்தனை செய்யும் பொழுது தெய்வத்துக்கிட்ட இக்கணம் இக்கணம் இக்கணமே கொடுக்க வேண்டும், இக்கணமே கொடுக்க வேண்டும், இக்கணமே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. மேலும் விவரம் கரூர் Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.